ஐயா, நாங்கள் வந்து இந்த நாடகத்துறைக்கு வரும்பொழுது எங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க வந்து சூடாமணின்னு சொல்லிட்டு எங்கள் தெற்கு சைட்லேருந்து வருவாங்க. அவங்களாம் நாடகம் ஆடும்போது நாங்களாம் போய் வெளியே உக்காந்துன்னு பார்ப்போம், இவங்க என்ன பேசுகிறாங்க, என்ன பாடுறாங்க. நம்ம இதை அப்படியே அதை அப்படியே கிரகிச்சிக்குவோம். பாடுறத விட நடிக்கிறத விட அவங்க நடித்ததை பார்த்து கிரகிச்சது தான் அதிகமானது. அதுபோல் நம்ம இருந்தோம். இன்றைக்கி நம்ம ஓரளவுக்கு வளர்ந்து வந்த பிறகு இப்போ இல்லை ஒரு நடிகர்லாம் இருக்காங்க. இப்போ ஒரு தம்பி இருக்கார், அவருக்கு வந்து குறைஞ்சது நான் 4-5 வருஷமாக சொல்லியிருக்கிறேன். அவர் நல்லா ஆள் அழகாக இருப்பார், நல்லா ஹைட்டாக இருப்பார். நீ ராமர் வேஷம் செய்ப்பா, ராமர் பாடங்களுக்கு வாங்கி கற்றுக்குப்பா, அதை பாடுறாங்க பாருப்பா, அதை போய் பின்னால் உட்காந்து கவனிப்பா. இப்போ நமக்கு நாடகம் இருக்கிறது 6 மாதம்தான், 6 மாத காலம் வீட்டில் தான் இருக்கிறோம். அதுபோல் அவங்க நடிக்கும்போது நீ போய் பாருங்கப்பா, அதை போய் போய் கேளுங்கப்பா, கேட்டு அடுத்தது இதை பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னோம்னா அவங்க சொல்கிறதாட சரி தான் தலை இல்லை நான் செய்கிறேண்ணா, போகிறேண்ணா, வரேண்ணா, அதை பின்பற்றணும். அதுதான் ஒரு பெரிய ஆசை.